நேயர்களுக்கு வணக்கம். GMK novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் காதல் கணம் கொண்டேன், அத்தியாயம் 9. ஆயுஷின் இன்ஸ்டாவில் வந்த செய்தியை பார்த்து சிலருக்கு மகிழ்ச்சி, சிலருக்கு பொறாமை. ரசிகர்கள் கொண்டாடினர். பையின் நடனம் பார்த்து காதலில் விழுந்திருந்த பெண்கள் ஆயுஷை திட்டி தீர்த்தனர். பீட்டரோடு ஆயுஷ் காதலில் இல்லையா? பிரிந்து விட்டனரா? பீட்டர் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்? பீட்டரை விட்டு பிரிய காரணம் என்ன? பீட்டரின் ரசிகைகள் ஆயுஷை தூற்றினர். ஆயுஷ் மட்டும் காதலில் கனவில் பையோடு மிதந்து கொண்டிருந்தாள். ஒருமித்த உணர்வின்றி ஆட முடியாது. தன்னோடு ஒன்றி போக காரணம் என்ன? ஈர்ப்பாக மட்டும் இருக்கும் என்று அவளுக்கு தோன்றவில்லை. அவனின் அருகாமை தரும் ஏதோ ஒன்று அவளையும் பாதித்திருந்தது. அவனின் கை வளைவில் இருப்பதை மனம் விரும்பியது. அவனின் ஹனி என்ற முதல் அழைப்பு உயிர் வரை இனித்தது. பையன் இன்ஸ்டா அவனின் நண்பர்கள், தொழில்முறை நட்பு, மீடியா மற்றும் அவனை அறிந்த எல்லோருக்கும் அதிர்வு என்றால் பையன் வீட்டில் இது நிலநடுக்கம் ஆகியிருந்தது. மாலை அவன் இல்லம் வரும்போதே அவனின் அம்மா அவனை அப்பாவை பார்க்க அறைக்கு வர சொல்லிவிட்டு சென்றிருந்தார். அவனுக்கு தெரியும் இதை அப்பா ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பது. ஆனாலும் காதலின் விதை அவனுக்கு புது தெம்பு தந்திருந்தது. அறை வந்து குளித்து உடைமாற்றி அப்பாவின் அறை சென்றான். தேவேந்தர் அலைபேசி அழைப்பில் இருந்தார். அவன் அம்மா கிறிஸ்டினா அவனை பார்த்து சிரித்து கொண்டிருக்க பிரேம் முறைத்து கொண்டிருந்தான். கிறிஸ்டினா இன்ஸ்டாவில் அவன் பதிவு செய்திருந்த புகைப்படத்தை சுட்டிக்காட்டி இருவரின் பொருத்தமும் அருமை என்று சைகை செய்தார். பிரேம் முகத்தில் இப்போது புன்னகை வந்திருந்தது. பை, இதை நான் உன்கிட்ட எதிர்பார்க்கல. உனக்கு அந்த பொண்ணு மேல காதலா? விவரம் எல்லாம் என் காதுக்கு எப்பவோ வந்துருச்சு. இது அடுத்த கட்டம் போகாதுன்னு இருந்தேன். தேவ் கேட்க, இன்னும் நாங்க காதல சொல்லலதான். ஆனா ஆயுஷ் மேல இருக்கிறது காதல் தான். ஆயுஷ் அம்மா போல இந்தோ அமெரிக்கன் என பை கூற, தெரியும் பாய், எனக்கு உன் விருப்பம்தான் எல்லாம். இது உன் வாழ்க்கை, உன் முடிவு. நம்ம குடும்ப பெயரை காப்பாற்று. உன் தாத்தா காலத்துல இருந்து நம்ம நியூயார்க்ல கௌரவமான குடும்பம். இப்படி இன்ஸ்டா, ட்விட்டர் எல்லாம் நம்ம குடும்ப பெயர் போக வேண்டாம். தேவ் கூற, கண்டிப்பா இனி இப்படி எதுவும் நடக்காது. ஒரு ஆர்வத்துல செய்துட்டேன், சாரி. பை அவனின் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்க, ஆயுஷ் கிட்ட உன் காதலை சொல்லி அவ பதில் கேட்டு சொல்லு பை, உங்க ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு. தேவ் சொல்ல, நன்றி அப்பா. சத்தமின்றி சண்டையின்றி மிக எளிதாக சம்மதம் கிடைத்திருந்தது. காரணம், ஆயுஷ் இந்திய பாரம்பரிய வழிவந்த பெண் என்பதும் இதுவரை அவள் யாரோடும் தவறாக கிசுகிசுவில் கூட சிக்கியது இல்லை. அனைவரிடமும் நற்பெயரும் நன்மதிப்பும் பெற்றிருந்தாள். அதுபோக ஆயுஷ் பற்றி தேவ் அனைத்தும் அறிவார். பை அறை வர அவனின் அண்ணன் சம்ரத் அழைத்தான். ரது, பிளசன்ட் சர்ப்ரைஸ் இது, பை உற்சாகமாக கூற, ஆமா, என் தம்பிக்கு காதல் வந்திருக்கு, அதுவும் பொண்ணு ஆயுஷ். I am happy. Samrath அதே உற்சாகம் கொஞ்சமும் குறையாது பதில் தர, இன்னும் நான் என் காதலை சொல்லவே இல்லை. சீக்கிரம் சொல்லு, அலெக்சா உங்களை பார்க்க ஆர்வமா இருக்கா, அவ ஆயுஷ் விசிறி. சம்ரத் கூற, ஆயுஷ் சம்மதம் வாங்கிட்டு சொல்றேன் என அழைப்பை முடித்திருந்தான். பின் அலுவலக விஷயங்கள் பேசிவிட்டு இன்ஸ்டாவின் கமெண்ட் எல்லாம் படித்துவிட்டு உண்ணாமல் உறங்கி போனான் பிரேமிந்தர். ஆயுஷின் இல்லத்தில் my lover boy என்று கிண்டலாக கூறி பீட்டர் ஜோயை அணைத்திருக்க, ஜோர்டன் பீட்டர் முகம் பார்த்து முத்தமிட நெருங்க, பீட்டர் அவன் தலைமுடியில் விரல் கோர்த்து பிடிக்க ஆயுஷ் விழுந்து விழுந்து சிரித்து கொண்டிருந்தாள். அவளின் இரு பக்கமும் வந்து அமர்ந்து பீட்டரும் ஜோயும் முறைக்க, ஆயுஷ் ஒற்றை புருவம் ஏற்றி என்ன என கேட்க, are you in love? Peter கேட்க, அப்படித்தான்னு நினைக்கிறேன். பை ரொம்ப நல்லவர், இந்தியன் ஆரிஜின் கூட, அதுல வந்த ஈர்ப்பு தான் போல பீட்டர். ஆயுஷ் உரைக்க, எப்போ காதல சொல்ல போற, சீக்கிரம் சொல்லு, அவருக்கு டிமாண்ட் அதிகம். ஜோய் சொல்ல, அவரோட சந்தோஷமா இருப்பதானே, உன் மனசுக்கு சரின்னு தோணினா செய் என பீட்டர் கூறினான். அவருக்கும் என் மேல ஏதோ இருக்குன்னு தெரியுது, ஆனா அவ்வளோ உயரத்துல இருக்கிறவர் என்ன போய் காதல் செய்வாரா?
ஆயுஷ், நீ டாப் ட்ரெண்டிங் சிங்கர். இன்ஸ்டாவில் வேர்ல்டு வைட் ட்ரெண்டிங்கில் 4வது இடத்துல இருக்க. உன்னை விட பை இன்ஸ்டா ட்ரெண்டிங்கில் பின்னாடி தான், 24வது இடம். உன்னோட சேர்ந்த அப்புறம்தான் மொத்த ஃப்ளாஷ் லைட் அவர் மேலே. நீ இப்படியெல்லாம் ஏன் யோசிக்கிற? பீட்டர் கேட்க, இது புகழ் பத்தின விஷயம் இல்லை. என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சா இந்த நெருக்கம் போயிடும்னு தோணுது பீட்டர். ஆயுஷ் வருத்தமாக கூற, அப்போ இதை வளர விடாத ஆயுஷ், உன் மரியாதை முக்கியம், யோசிச்சு முடிவெடு. நல்ல நண்பனாக பீட்டர் அறிவுரை கூற, எனக்கு அப்படி தோணல. நீ அவர் காதல் சொன்னா உண்மையை சொல்லிடு, அதுக்கப்புறம் அது அவர் விருப்பம். பிரச்சனையை விட்டு விலகி போறதை விட அதை தீர்க்கிறது தான் புத்திசாலித்தனம். ஜோய் ஆறுதலாக கூற, தகுதி இல்லாத எனக்கு என்னால அவரோட பேர் போக வேண்டாமே. டாப் சார்ட்ஸ் பெருமையை சொல்ல வார்த்தை இல்லை. அவங்க குடும்பமும் ரொம்ப மரியாதையான குடும்பம். என்ன மாதிரி தரம் தாழ்ந்த பெண் எதுக்கு? ஆயுஷ் தவிப்புடன் கேட்க, இதெல்லாம் பேசாத ஆயுஷ், எதையும் யோசிக்காத. நமக்கு யாரும் வேண்டாம். நீ தான் இந்த வீட்டுக்கு ராணி. சந்தோஷமா இருக்கணும் நீ. பை வேண்டாம், மனசு சலனப்படாம பாத்துக்கோ. பீட்டர் அவளை சமாதானம் செய்ய, ஆயுஷ் அறை வந்து தூங்காமல் படுத்திருந்தாள். அலைபேசியில் அவன் முகம் பார்க்க கண்கள் கண்ணீர் சிந்தியது. அவன் தொட்ட இடமெல்லாம் கூச்சம் தந்தது. அவனின் கண் பார்வை, சிரிப்பு எல்லாம் ஏதோ செய்தது. அவளின் கடந்த காலம் வேறு இன்னும் மனதை அழுத்த அழுகை பெரிதாகியிருந்தது. சத்தமின்றி அவள் தலையை எடுத்து அவன் மடியில் போட்டுக்கொண்டான். Don't cry, it will be all right. Ayush, பிடிச்சிருக்கு, மறைக்கிற, வேணும்னு தவிர்க்கிற. உன் மேல இதுல தப்பே இல்லை. அதனால எதையும் தேவையில்லாம யோசிக்காத. பை நான் தெரிஞ்சுக்கிட்ட வர ஜென்டில்மேன். முதல் காசிப் உன் கூட தான், என்ன போல இல்லை. பீட்டர் பை பற்றிய விவரங்களை கூற ஆயுஷ் அவனை முறைக்க பீட்டர் சிரித்துவிட்டு சென்று விட்டான். அடுத்து வந்த வாரத்தில் ஆயுஷின் மேடை நிகழ்ச்சி நியூயார்க் நகரின் முக்கிய செய்தியாக இருந்தது. ஆயுஷும் அவளின் மேடை நிகழ்ச்சிக்கு பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தாள். பையும் வேலையாக இருந்தான். அன்று ஃபயர் பாடலின் முதல் நேரலை நிகழ்ச்சி. ஆயுஷ் கிளம்பியிருந்தாள். அவளின் குழு அனைவரும் ஒன்றாக வட்டமாக நின்று பிரார்த்தனை செய்து உற்சாக வார்த்தைகள் பகிர்ந்து மேடை வர பையை VIP நாற்காலியில் தேடினாள். அவன் அங்கு இல்லை. பெருமூச்சு விட்டு அவளின் இடம் வந்து நின்றாள். பை நிகழ்ச்சிக்கு வந்திருந்தான். கூட்டத்தில் நின்றிருந்தான். பவுன்சர்கள் வெளியில் நிற்க இவன் தலையை ஹூடியில் மூடியிருந்தான். ஒளியின் வெள்ளத்தில் டிஏ என்று பெயர் வர அதைத் தொடர்ந்து ஆயுஷின் உருவம் தெரிய மொத்த ஒளியும் அவள் மீது விழ மேடையில் மைக்குடன் தோன்றினாள்.
டிஏ என்று அனைவரும் கத்த ஒலி விண்ணை தொட்டது. பைக்கு புல்லரித்து போனது. ஆயுஷ் பாடலை பாட அவளின் ரசிக வெள்ளத்தில் பையும் கலந்திருந்தான். ஆர்வம் அவனையும் பிடித்து கொள்ள இசையோடு இணைந்திருந்தான். நீண்ட நாளுக்கு பிறகு மனது இலகுவாக இருந்தது. நிகழ்ச்சி முடித்து இல்லம் சென்று படுக்கையில் விழுந்த பின்பும் மனம் இனிமையாக இருந்தது. குறுஞ்செய்தியில் அவளுக்கு வாழ்த்து சொல்லி பாராட்டி அவன் நிகழ்ச்சிக்கு வந்திருந்ததாக தகவல் சொன்னான். அவளிடமிருந்து பதில் இல்லை. அவனுக்கு தெரியும் அவள் ஓய்வில் இருப்பாள் என்று. அதனால் இரவு வணக்கம் சொல்லிவிட்டு உறங்கிவிட்டான். காலை எழுந்து பை கிளம்பி உணவு உண்ணவர அவனின் அம்மா தேன்பாட்டில் எடுத்து தர பை முறைத்து பார்க்க தாயோடு பொய் சண்டை போட்டு அலுவலகம் செல்ல கார் ஏறி அமர டிரைவர் ரேடியோ ஆன் செய்துவிட கெவின் டிக்ராவின் she sets city on fire என்ற பாடல் ஒலிக்க பையின் முகத்தில் சிரிப்பு வந்தது. உண்மைதான், அவளின் பாடல் மூலம் நகரமே நெருப்பில் குளிக்கிறது. பிரேமின் நினைவெல்லாம் அவளாக போயிருந்தாள். பை ஆயுஷின் மீது முழுதும் காதலாகியிருந்தான். She sets city on fire. அவள் நகரத்தை தீக்குளிக்க வைக்கிறாள். Everybody knows she is a perfect ten and I am hanging on tight till the whole thing ends. 'Cause New York sky don't get much brighter. She sets, she sets the city on fire. கணம் 10. By அலுவலகம் வர அவனுக்கான அன்றைய வேலையில் இருந்தான். அவனின் அலைபேசி குறுஞ்செய்தி வந்ததற்கான ஓசை எழுப்பி அடங்க அதை சோதித்தான். ஆயுஷ் தான் நன்றி என்று அனுப்பியிருந்தாள். வேறு எந்த செய்தியும் அதன் பின்னே இல்லை. பைக்கு முணுக்கென கோபம் வந்தது. அவளுக்கு அழைத்தான். அழைப்பு எடுத்ததும் பேசியது ஜோய். நான் பை பேசுறேன், ஆயுஷ் கூட பேசணும். சார், மேடம் கொஞ்சம் பிஸி, ஃப்ரீ ஆனதும் சொல்றேன். ஜோய் பதில் தர பை அழைப்பை முடிக்க மனம் எதையோ கேட்டு தவித்தது. அன்று மட்டுமல்ல, அடுத்து வந்த ஒரு வாரமும் கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருந்தாள். பொறுத்திருந்து பார்த்த பை அவளை அலுவல் சம்பந்தமாக பார்க்க வேண்டும் என்று கூற, அதையும் வேறு ஏதோ வேலை இருப்பதாக கூறி தவிர்க்க பை அவளின் இல்லம் சென்று பார்க்க முடிவு செய்திருந்தான். ஆயுஷின் அப்பர் ஈஸ்ட் சைடில் உள்ள லக்ஸரி வீடு. வெள்ளை கருப்பு நிறத்தில் வீட்டை அழகுபடுத்தியிருந்தனர். அத்தனை செல்வ செழிப்பு வீட்டின் உள்ளே. 3 அடுக்கு வரவேற்பு அறையும் ஆயுஷின் அலுவலக அறையும் பார்டெண்டிங் செய்யும் வசதியோடு ஒரு பார், நவீனமாய் வடிவமைத்து இருந்த சமையல் கூடம், பேண்ட்ரி ஏரியா, ஒரு மாஸ்டர் பெட்ரூம், நவீனமயமான லாண்ட்ரி ரூம். அவ்வளவுதான் தரைதளத்தில். முதல் தளம் விருந்தினருக்கு. 4 பெரிய மாஸ்டர் பெட்ரூம், பால்கனி வசதியோடு, டிவி பார்க்க ஹால், லைப்ரரி, கிளாசட், ஜிம் எல்லாம் அங்கே இருந்தது. இரண்டாம் தளம் முழுவதும் ஆயுஷுக்கு தான். அவளுக்கென்று தனியாக மாஸ்டர் பெட்ரூம், பெட்ரூம் அடுத்து படிக்க லைப்ரரி, பாட இசைக்கருவிகளோடு ஒரு அறை, ஆட மற்றும் உடற்பயிற்சி செய்ய என்று ஒரு சுவர் முழுக்க கண்ணாடியும் ஒரு சுவர் முழுக்க கண்ணாடி ஜன்னல்களும் கொண்ட அறை. அவள் உண்ண குடிக்க என்று ஒரு சிறிய குளிர்சாதன பெட்டியும் தின்பண்டம் வைக்க என்று டிவியின் அருகில் ஒரு பகுதி தந்திருந்தனர். அவளின் படுக்கையறை முழுக்க கருப்பு நிறத்தில் இருந்தது. சுவர் வெள்ளையிலும் அடுக்கியிருந்த பொருட்கள் எல்லாம் கருப்பு என்று கண்ணை கவர்ந்திழுத்தது. பெரிய சோஃபா, டிவி, நவீன குளியல் அறை, அதை அடுத்து பெரிய கிளாசட் அறை. படுக்கையின் இடதுபுறம் ஒரு பக்க சுவர் முழுக்க ஜன்னலும் பால்கனி செல்லும் வழியும் இருந்தது. வீட்டின் பின்புறம் அழகிய கார்டன், வேலை செய்யும் ஆட்களுக்கென்று சகல வசதியோடு 2 அறைகள், பார்பிக்யூ செய்ய பரிமாற என்று ஒரு இடம், கார் நிறுத்த இடம் என்று $50 மில்லியன் அசால்ட்டாக செலவு செய்திருந்தனர். பை அவள் எங்கே இருக்கிறாள் என்று விவரம் அறிந்து ஆயுஷ் இல்லம் வர அவனை எதிர்கொண்டது ஜோர்டன் தான். அவள் ஓய்வில் இருப்பதாக கூற பைக்கு கோபம் வந்தது. அவனை தவிர்க்க வேலை என்று சொல்லிவிட்டு நேரில் பார்க்க வந்தவனிடம் அவள் ஓய்வில் இருப்பதாக கூற ஜோய்டனை கடந்து ஆயுஷ் அறைக்கு வந்தான். பால்கனியில் அமர்ந்து சூரியன் மறைவதை பார்த்து கொண்டிருந்தாள். கையில் dead rabbit Irish whisky. By அறை கடந்து அவள் எதிரே போய் நின்றான். வாங்க பாய், ஆயுஷ் வரவேற்க. எப்படி இருக்க ஹனி? நலம் விசாரித்தான் பிரேம். நல்லா இருக்கேன், கொஞ்சம் ஒர்க் பிஸி, அதான் பார்க்க வர முடியல. நாளைக்கு காலையில் ஆஃபீஸ் வரேன். ஆயுஷ் சமாதானம் பேச, சரி இப்போ நான் இருக்கணுமா இல்லை போகணுமா? நான் பிஸ்னஸ் பேச வரல honey, I miss you. By கூறியவன் ஆயுஷின் கையில் இருந்த விஸ்கியை வாங்கி அவன் தொண்டையில் சரித்து கொண்டான். ஆயுஷ் தலை நிமிர்ந்து பார்க்காமல் அமர்ந்திருந்தாள். என்னாச்சு? கான்சர்ட் வந்தும் உன்னை பார்க்காம போனதுல கோவமா? நான் உன்னை பார்க்க வந்திருந்தா மீடியா எல்லாம் எழுதும், தேவையில்லாத காசிப் ரெண்டு பேரை பத்தியும். ஸோ ஒன்லி நான் பார்க்க வரல, சாரி. பை இறங்கி வந்து மன்னிப்பு கேட்க, நீங்க எதுக்கு என்னை பார்க்க வரணும்? நான் எதுக்கு கோவப்படணும்? ஆயுஷ் முயன்று அவள் குரலில் அலட்சியம் தேக்கி கேள்விகளை கேட்க, ஹனி சாரி, டான்ஸ் பிராக்டிஸ் பண்ண ஏன் வரல? எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா உன்னை? மீண்டும் பை உருக, நான் இனி உங்க கூட ஆட மாட்டேன் முடிவாய் சொன்னாள். நான் இப்போ என்ன செய்யணும் ஆயுஷ்? நீ என்ன சொல்ல வர? பை பொறுமை இழந்து கேட்க, அதையே என்கிட்ட கேட்குறீங்க? ஆயுஷும் வம்பு பேச, அப்ப என் மேல உனக்கு காதல் இல்லையா? பை நேரடியாக கேட்டுவிட, என்ன, எனக்கு யார் மேலேயும் காதல் இல்லை, உங்க மேல அப்படி ஒரு எண்ணமும் இல்லை தடுமாற்றமாக கூறி முடித்தாள். பொய் சொல்ற, என்னோட ஆடும்போது உனக்கு இருந்த அதே சலனம் தான் எனக்கும். லவர் பாயின்னு சொன்னியே, அதுக்கு என்ன அர்த்தம் ஆயுஷ்? ப்ளீஸ் எல்லாமே உங்களுக்கு சாதகமா யோசிக்காதீங்க பாய். ஆமா ஆயுஷ், நீ சொல்றது சரிதான். என்னோட பேச மாட்ட, ஆட மாட்ட, பயம் என்னை எதிர்கொள்ள இல்லையா? எதுக்கோ என்ன ஒதுக்கி வைக்கிற, அது ஏன்? இல்லை டாப் ட்ரெண்டிங் பாப் சிங்கர் என்ன புகழுக்கு உபயோகப்படுத்தி இருக்கணும். ஆனா அதுக்கெல்லாம் நான் அவங்களுக்கு தேவையே இல்லையே. இல்லை பை, அப்படியெல்லாம் இல்லை, உங்களை உபயோகிக்க எல்லாம் இல்லை. ஒரு வாரமா நான் உன்னை பார்க்கல, பேசல. ஏதோ இழந்த வலி, என் வாழ்க்கையில முதல் வலி இதுதான். எனக்கு உன் மேல காதல் ஆயுஷ், என் உயிர் தரவும் தயாரா இருக்கேன். காதலுக்காக உன்கிட்ட யாசிக்க எல்லாம் என்னால முடியாது. என் காதல் உண்மை, அது உன்னை என் கூட சேர்த்து வைக்கும். அது வர இப்படியே கண்ணாமூச்சி விளையாடு பை உறுதியாக கூற, ஆயுஷ் அசைவின்றி அமர்ந்திருக்க வந்தது போலவே திரும்பி சென்றிருந்தான். ஆனால் இப்போது பைக்கு ஆயுஷ் மீது கோபம். அவனும் இப்போது அவளை தவிர்த்தான். எந்த சமூக வலைதளத்திலும் அவனை பற்றி எந்த செய்தியும் இல்லை. கை ஓய்ந்து போக மன்னிப்பு கேட்டு குறுஞ்செய்தி அனுப்பியும் அவன் மனம் இறங்கவில்லை. ஒரு நாள் இரு நாள் அல்ல, முழுதாக 3 மாதம் அவள் கண்ணை விட்டே மறைந்து விட்டான். அலுவல் என்று பொய்க்காரணம் கொண்டு கூட அவனை பார்ப்பது ஆயுஷுக்கு நடக்காத ஒன்றாகி போய் இருந்தது. அவனின் பதவி உயரம் அவ்வளவு. பை நேரில் வந்தபோது செய்த உதாசீனம் இப்போது தவறு என்று ஆயுஷுக்கு புரிந்திருந்தது. அவளின் அலைப்புறுதல் கண்டு பீட்டர் கவலை கொண்டான் என்றால் ஜோய் சிரித்து கொண்டிருந்தான். 3 மாதம் முடிந்திருக்க ஆயுஷ் நடன பயிற்சிக்கு சென்று பல நாள் ஆனது என்று கிளம்பி நடனப்பள்ளி வந்தாள். பை வேறொரு பெண்ணோடு பயிற்சியில் இருந்தான். முதல் முறை அவளுக்குள் இருந்த காதல்காரி வெளியில் வந்தாள். அவன் கையில் சுழலும் அவளை பார்த்து பொறாமை வந்தது. எந்த சலனமும் இன்றி அவளோடு ஆடிக்கொண்டிருந்த பையை பார்த்து கோபம் வந்தது. அவன் முன்னே சென்று நின்றவளை பார்த்து பையுடன் ஆடிக்கொண்டிருந்த பெண் நாகரிகம் கருதி இருவரையும் தனிமையில் விட்டு சென்றாள்.
பை ஓய்வு அறைக்கு சென்று விட்டான். அவன் பின்னே சென்றவள், சாரி பை, நான் செய்தது தப்புதான். ஆயுஷ் மன்னிப்பை வேண்ட, சரி பை எந்த உணர்வுமின்றி சொன்னான். கோவமா? என்ன வேணும் ஆயுஷ்? பை சலிப்பாக கேட்க, ஏன் அவாய்ட் பண்றீங்க? நான் செஞ்சது தப்புதான், இப்படி அவாய்ட் பண்ணாதீங்க. ஆயுஷ் அவன் கைப்பிடித்து கேட்க, நான் எதுவும் செய்யல ஆயுஷ், வேலை அதிகம், டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணவே வரல. உன்ன மாதிரி பொய் காரணம் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் சொன்னதுக்கு காரணம் இருக்கு, அது தெரியும் போது என்னை விட்டு போக வாய்ப்பும் இருக்கு, அதுதான் ஒதுங்கி போறேன். ஆயுஷ் கூற, என்ன காரணம் ஆயுஷ்? அது எதுவா இருந்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். Love you. By சட்டென அவளின் கைப்பிடித்து உறுதி கூற, yes, I am too love you. Ayush உரைத்திருந்தாள். Honey, seriously you accepted my love, right? By ஆனந்தமாக கேட்க, ஆமா, நான் தான் உன் ஜோடி எப்பவும். ஆயுஷ் உறுதியாக கூற, oh my god, thank you honey. சரி, அது என்ன காரணம்? பை பரவசமாகியிருந்தான். இப்போ அதை பத்தி பேச வேண்டாம், நான் சந்தோஷமா இருக்கேன். ஆயுஷ் கூற, ஷால் we dance? நடனமாட அழைத்தான். எஸ் ஷியோர் ஆயுஷ் புன்னகையுடன் கூற, அதன்பின் இருவரும் நடனமாட கண்கள் பேச கைகள் கோர்க்க காதல் மலர்ந்திருந்தது. உள்ளத்தில் இருந்த அதே துள்ளல் நடனத்திலும் இருந்தது. புன்னகை முகமாக ஆடி முடித்து பையின் காரில் ஆயுஷின் அப்பர் வெஸ்ட் சைடு இல்லம் வந்தனர். பைக்கு இல்லம் சுற்றி காட்டி அவளின் படுக்கையறை வந்து ஆயுஷை பாட சொல்லி ரசித்து என்று அன்று மாலை முழுவதும் பொழுதுபோக்கி பை விடைபெற முதல் முறை இருவரும் தயங்கி நிற்க ஆயுஷ் பையை அணைத்து கொண்டாள். பை அவளின் முகம் ஏந்தி இடை சேர்த்து அவன் உயரத்துக்கு தூக்கி ஆயுஷின் இதழ் சேர்த்தான். முதல் காதல் முத்தம். இருவருமே மாற்றி மாற்றி இதழ் பருகவும் பீட்டர் ஆயுஷின் அரைக்கதவை திறந்து உள்ளே வரவும் சரியாக இருந்தது. காதல் கணம் கொண்டேன் அத்தியாயம் 9 மற்றும் 10 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.